Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிற ஒரு டெடி பேர் தான். சின்ன பிள்ளைங்க இருக்கும்போதும் சரி, பெரிய பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, டெடி பேர் கேட்டு ட்ராவடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாங்கி கொடுத்தது தான் இது. ரொம்ப பழசாயிடுச்சு, எல்லாம் பாருங்கள் பிஞ்சு போயிடுச்சு. இப்போ எங்கள் பேத்தி கேட்டுக்கிட்டு ராவடி பண்ணுறா, இந்த டெடி பேர் வேணும் வேணும்ன்ட்டு. இது எப்படி நம்ம புதுசாக ஆக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப புதுசில் வந்து நல்ல ரோஸ் கலரில் இருந்தது, நான் டார்க் ரோஸாக. ஆனால் இப்போ கொஞ்சம் தான் இந்த தலைப்பகுதி மட்டும்தான் கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. ஆனால் ரொம்ப கொஞ்சம் மேலே போட்டிருந்தனால நல்லா பழசாகி போச்சு. இப்போ இதை வந்து புதுசாக்கலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பகுதி மட்டும்தான் கிழிஞ்சிருக்கு. இது எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல இதை தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் இதை வந்து சுத்தப்படுத்தலாம். ஏன்னா இப்பயே வந்து தைக்கலைன்னா அப்புறம் தைக்க முடியாது. இது தெரியாத மாதிரி எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதே கலர் நூல் எடுத்திருக்கேன். இங்கிருந்தே தைச்சிட்டு போவோம். நல்லா முடிச்சு போட்டுக்குங்க. நம்ம இது பழசாயிடுச்சு தூக்கி போடலான்னு இருந்தோம், ஆனால் மனசே கேட்கல. ஏன்னா எல்லாமே நல்லா இருக்குது, இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் கிழிஞ்சு போயிருக்கு. இப்போ இந்த மாதிரி நாம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்பயே வந்து நெருக்காதீங்க, இப்படி தையல் போட்டு எடுத்துக்கணும். இந்த ஓரத்தில் போடாமல் கொஞ்சம் துணி தள்ளி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நெருக்கும்போது கரெக்டாக வரும். இல்லைன்னா வந்து விலகிடும், அந்த துணியிலேருந்து வெளியே வந்துடும். இந்த மாதிரி தையல் போட்டு நேராகவே போட்டுட்டு போகணும். இதே போல் இப்படி போட்டு நீங்கள் இப்படி நெருக்குனீங்கன்னா தையல் போட்ட இடமே பாருங்கள் தெரியாது, சூப்பராக இருக்கும். இந்த தையல் போட்ட இடத்துமே தெரியாது. நம்ம முன்ன இப்படி தைப்போம், இப்படி தைச்சா அது தையல் போட்ட இடம் தெரியும். இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு அந்த தையல் போட்ட இடமே தெரியாது. நேராக எடுத்துக்கணும். கொஞ்சம் துணி தள்ளி விட்டு இந்த மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் நேர் நேராக ஊசி விட்டு எடுத்துக்கணும். இது தைச்சதும் தெரியாது. பார்த்தீங்கன்னா பாருங்கள் இப்படி இருக்கும். நல்லா இன்னும் நெருக்கணும். நெருக்கிட்டால் உங்களுக்கு அந்த தைச்ச இடமே தெரியாது. இது மாதிரி இதெல்லாம் தைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாம் தைச்சாச்சு. கொஞ்சம் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு தைச்சிட்டு நெருக்கிடுங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப தூரம் இழுக்கும்போது நூல் கட்டாயிடும். அதனால் பக்கம் பக்கமாக ஒரு 2 இன்ச்சுக்கு தைச்சிட்டு இப்படி இழுத்து விட்ருங்க. அந்த மாதிரி செய்யும்போது தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தைச்சதே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல முடிச்சு போட்டுக்கலாம். நல்லா தைச்சி முடிச்சாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து தைச்சிட்டு போனேன். தைச்ச மாதிரியே தெரியல பாருங்கள், உள்ளே தையல் கொடுத்த மாதிரி இருக்கும். கரெக்டாக போயிடுச்சு. இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஜிப்பு இருக்கும். இதுக்குள்ளே இருக்கிற பஞ்செல்லாம் எடுத்துகிட்டு கூட நம்ம அலசி போடலாம். ஆனால் என்ன ஆகும்னா இது ரொம்ப சின்னதாக இருக்குது. இது வந்து நம்ம எடுத்து எடுத்து எல்லா பஞ்சும் எடுத்து போடும்போது அதுக்கு ஏன்னா ரொம்ப பழசாயிடுச்சு இல்லைங்களா, கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இதை அப்படியே அலசி போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு வந்து கம்மியாயிடுச்சு, ரொம்ப ரொம்ப நாள் ஆனதுனால அதெல்லாம் வந்து கம்மியாயிடுச்சு. இப்போ அதுக்கு வந்து நான் என்ன பண்ணேன், ஏற்கனவே எங்ககிட்ட இன்னொரு டெடி பேர் இருந்தது, அதோடைய கோம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து பிஞ்சிருச்சு. அந்த துணியெல்லாம் அதில் ரொம்ப அது குண்டு டெடி பேர், பேண்டா கரடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தது. இது மாதிரி இல்லை, இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அது ரொம்ப குண்டாக இருந்ததுங்களா, அதனால் அந்த துணியெல்லாம் கிழிஞ்சு போயிடுச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சது கோமெல்லாம் நல்லாயிருக்கும் இல்லைங்களா, ஏன் வேஸ்ட்டு பண்ணணும்னு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இது வந்து தனியாக நம்ம அலசி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது பார்த்துங்க. இப்போ அது வீக்காக இருக்குது இல்லைங்களா, இந்த வீக்காக இருக்கிறதுக்கு இதெல்லாம் போட்டு நம்ம சரிப்படுத்திக்கலாம். இப்போ இந்த பொம்மையை ரெண்டும் சேர்ந்து நல்லா சோப்பு போட்டு அலசிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டில் நல்லா சோப்பு போட்டிருக்கேன். இது போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டா நல்லா அப்படியே ஒரு அலச அலசுனா எல்லா அழுக்கும் போயிடும். இப்படியெல்லாம் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியில் போட்டு நல்லா அலசிகிட்ருக்கேன். இன்னும் ஒரு 2-3 தடவை அலசிடலாம். இதுவும் கையிலேயே துவைச்சிட்டேன். இது வாஷிங் மிஷினில் கூட போடலாம். ஆனால் வந்து ரொம்ப பழசானதுனால அதில் துணியெல்லாம் பிஞ்சிக்கிட்டு வந்துடும். அதுக்காக தான் பார்க்குறேன். இது வந்து ஸ்டோன் நிறைய இல்லை, அதனால் வந்து இது வாஷிங் மிஷினில் கூட போடலாம். நான் வந்து எல்லாம் எடுத்து கீழேயே அலசி வச்சுட்டேன். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் இந்த பஞ்செல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு நீங்கள் கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, வெறும் துணியை மட்டும் துவைங்க. தண்ணி இருக்கும்போது வெயிட் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ பாருங்கள் நான் என்னென்ன வேலை பண்ணிகிட்ருக்கேன்ட்டு. இப்போ இது வெயிட் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கீழே போட்டதும் தண்ணியெல்லாம் போனதும் அப்படியே லேஸ் ஆகிடுச்சு. இப்போ இதெல்லாம் அலசிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் அலசி போட்டாச்சுங்க. இந்த பஞ்சு எப்பயுமே நீங்கள் வந்து டெடி பேர் இருக்கிற உள்ளே இருக்கிற பஞ்சையெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து போடுங்க. ஏன்னா ரொம்ப வெயிட்டு. பாருங்கள், அவங்களே டயர்டாகி படுத்துக்கிட்டாங்க, அவங்களே டயர்டாகிட்டாங்க. இப்போ இந்த பஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அந்த அழுக்கு துணி போட்டு வைக்கிறேங்க இல்லைங்களா, அந்த பக்கெட்டில் வந்து நான் போட்டு அந்த தண்ணி வடிகிறதுக்கு கொஞ்ச நேரம் தான் வெயிட்டாக இருக்குது. அந்த தண்ணியில் போட்டு எடுக்கும்போது ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அப்புறம் இந்த தண்ணியெல்லாம் போன வாட்டி கொஞ்சம் லூஸ் ஆகிடுது. இருந்தாலும் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. நிஜமான கரடியை குளிக்க வைக்க கூட இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. இந்த டெடி பேர் நான் குளிக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டு போட்டுருங்க கண்டிப்பாக. இப்போல்லாம் அலசி இதில் வந்து தண்ணியை வடிய வச்சுருக்கேன். இப்போ வெயிட் லூஸ் ஆகிடும். இப்போ எடுத்துகிட்டு போய் மேலே காய போட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடித்து துவைச்சி நல்லா தொங்க விட்டுட்டேன். நல்லா காயுது. அடிக்கிற வெயிலுக்கு பஸ்பமானாலும் ஒன்றும் கேட்குறதுக்கு இல்லை. இந்த உச்சி வெயிலில் காலையில் நேரத்துலேயே பண்ணியிருக்கணும். நானும் செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன். எப்படியோ டைம் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உச்சி வெயிலில் கொண்டு வந்து காய போட்டிருக்கிறேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா கீழே இடத்த கழுவி விட்டுட்டு அந்த அலசன பஞ்சுகள்லாம் இந்த குழந்தைங்க தொட்டில் கட்டுற கொசுவலை இருந்தது, அதில் போட்டு வச்சுட்டேன் நான். ஏன்னா வெயில் எந்த அளவுக்கு அடிக்குதோ அந்த அளவுக்கு காற்றும் வீசுது, அப்புறம் பஞ்செல்லாம் பறந்து போயிடும். அதுக்காக கொசு வலையில் போட்டு பஞ்செல்லாம் போட்டு காய வச்சுருக்கிறேன். எவ்வளோ வெயிட்டாக இருந்ததோ தண்ணி போனதும் அப்படியே லூஸ் ஆகிடுச்சு, வெயிட் லூஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த கொசு வலையில் போட்டதுனால இந்த பஞ்செல்லாம் பறக்காது. நீங்களும் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இவங்கெல்லாம் காயிட்டும். காஞ்ச வாட்டி இப்போ நோஞ்சானா இருக்கிற இந்த கரடியை நம்ம புஷ்டியாக ஆக்கிடலாம். இதெல்லாம் காயிட்டும். இப்போ மதியம் ஒரு மணிக்கு இந்த மொட்டை மாடியில் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் பஸ்மமானாலும் கேட்குறதுக்குள்ள நம்ம அதுக்குள்ளே கீழே போயிடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ அங்கே இங்கேன்னு நல்லா நவுத்தி போட்டு இந்த பஞ்செல்லாம் பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. இது காற்றுக்கு பறக்காமல் இருக்கிறதுக்காக இந்த வலையில் போட்டதுனால அப்படியே பறக்காமல் இருந்துருச்சு. இதை தனியாக போட்டிருந்தா இந்த காற்றுக்கு கொஞ்சம் வீசும்போது அங்கங்கே பறந்து போயிருக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் இதுக்கு வயிற்றுக்கு ஊட்டி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா அப்படியே ரோஸ் கலரில் மின்னுறாங்க. இப்போது இந்த பஞ்சும் பார்த்தீங்களா எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பையில போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து போட்டு வயிற்ற ரொப்புவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பஞ்சு இல்லை. இது இன்னொரு டெடி பேருடைய பஞ்சு தானுங்களை நான் அலசி வச்சுருக்கேன். இப்போ அதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். எங்கெங்கே வந்து கம்மியாக இருக்கோ அந்த இடத்துலலாம் போட்டு நல்லா புஷ்டியாக ஆக்கிடலாம். இப்போ வந்து ஸ்டிப்னஸாக இருக்காது. இது வந்து இந்த மாதிரி பஞ்சு போட்டு நம்ம எல்லா இடத்துலையும் தள்ளி விட்டுருவோம். நம்ம சோப்பு தண்ணி போட்டு நல்லா காய வைக்கங்காட்டி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. எவ்வளோ அழுக்காக இருந்தது பார்த்திங்கன்னா. இப்போது இந்த மாதிரி வீட்டிலெல்லாம் டெடி பேர் இருக்கும். அது எப்படியும் ஒரு தடவையாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போட்டு அலசணும். இப்போ இது எல்லாம் நான் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி குண்டாயிட்டாங்க. ஒல்லியாக இருந்த நம்ம டெடி பேரு அழுக்காக இருந்தவங்க இந்த வெயிலுக்கு நல்லா குளித்து முடித்து ரோஸு கலரில் மறுபடியும் வந்துட்டாங்க.
நிஜமான கரடியை குளிக்க வைக்க கூட இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன், இதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்டியாயிட்டாங்க பாருங்களேன். கிழிஞ்சு போனதெல்லாம் நல்லா தைச்சாச்சு. எப்படி இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு தாங்கும். இது ரொம்ப நாளாக மேலேயே இருந்ததுனால கொஞ்சம் இதாகிடுச்சு. இந்த கேப் மட்டும்தான் அந்த மாதிரி ஆகியிருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக நல்லா மூங்கில்லாம் சாப்பிட்டு கொழு கொழுன்னு இருக்கிற மாதிரி கொழு கொழுன்னு ஆயிட்டாங்க. முன்ன ஒல்லியாக இருந்தாங்க, இப்போ எக்ஸ்ட்ரா பஞ்செல்லாம் போட்டு புஷ்டி ஆக்கிட்டோம். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி டெடி பேர்லாம் இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ நல்லா துவைச்சி நல்லா பளபளன்னு ஆக்கி கொடுங்க. இது வந்து என் பேத்திக்காக நான் செஞ்சது. அவங்க தான் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போல்லாம் துவைச்சி காய வச்சு பளபளன்னு ஆக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே ஜோதி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சூப்பராக ஆகிடுச்சு. நீங்களும் இந்த பழைய டெடி பேரில் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், ரீயூஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜோதி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.